பூமியில என்னென்னலாம் நிறைவா இருந்தா அது நிறைவா இருக்குமோ அதை எல்லாவற்றையும் தேவன் உண்டாக்கினார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கை வெறுமையா இருக்குன்னு சொன்னா உங்களுடைய வாழ்க்கையில என்ன வேணும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும் இல்லையா? பூமி வெறுமையா இருக்கும் போது அதுல என்ன இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு தேவன் யோசித்து அதை கேட்டார் போல அதை சொல்லி சொல்லி உருவாக்கினார். ஒவ்வொரு காரியத்தையும் சொல்லி சொல்லி உருவாக்கி அந்த வெறுமையெல்லாம் அவர் நிறைவாக்கினார். சமுத்திரத்தையும் வெட்டாந்தரையும் பிரித்தார். அப்புறம் மரம், செடி, புல், பூண்டுகள் எல்லாம் விளைவிச்சாரு. மிருகங்களை எல்லாம் உண்டாக்கினார். கடைசியா மனுஷனை உண்டாக்கி இந்த பூமியை அவர் ஒரு நிறைவான பூமியாக மாற்றினார். அதே போல இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில எந்த இடத்துல நீங்க வெறுமையா இருக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல தேவனுடைய வார்த்தையை பேசுங்க. அப்போ அந்த வெறுமை என்ன ஆகும்? உங்களுடைய வாழ்க்கை நிறைவாகும். பேதுருவின் வெறுமையான படகு எப்படி இரண்டு படகு அமிழத்தக்கதாய் மீன் நிரப்பப்பட்டது? இயேசுனுடைய வார்த்தைய அந்த படகு சுமந்து கொண்டு போனபடியினால அந்த ரெண்டு படகு, அந்த படகு மட்டும் இல்ல, இயேசு எந்த படகுல உட்கார்ந்து இருந்தாரோ அந்த படகு மட்டும் நிரம்பல, அது கூட போன இன்னொரு வெறுமையான படகையும் முழுவதுமாக நிரப்பி கொண்டு வந்தது. அது போல இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில ஒரு வெறுமை இருக்குமானால் தேவனுடைய வார்த்தையை உங்க வாழ்க்கையில அப்ளை பண்ணும்போது உங்களுடைய வாழ்க்கை மட்டும் நிறைவது மட்டும் இல்ல, உங்களுக்கு சுற்றி இருக்கிறவங்களுடைய வாழ்க்கையும் நிறைவாகும். ஏன்னா உங்களுக்குள்ள இருக்கிற அந்த நிறைவு உங்களை அப்படியே விடாது. நீங்க அதை மற்றவர்களுக்கும் கொடுக்கணும், அந்த ஆசீர்வாதத்தை விரும்புவீங்க. ஏன்னா ஆவியானவர் உங்களை வழி நடத்துவார். அப்ப நீங்க மட்டும் நிரம்புறது இல்ல, உங்களை சுற்றி இருக்கிறவர்களையும் நீங்கள் வெறுமையாக இருக்க விடாமல் நிரம்பத்தக்கதாக அவர்களையும் ஆசீர்வதிக்கத்தக்கதாய் உயர்வீர்கள். உங்களுடைய வெறுமையை நீக்கும்படியாய் தம்மை தாமே அவர் சிலுவையில வெறுமையாக்கினார். ஆபிரகாமின் வாழ்க்கையிலும் ஒரு வெறுமை இருந்தது. ஏன்? அவனுக்கு பிள்ளை இல்லை. பிள்ளை இல்லாதது எவ்வளவு வெறுமைன்ட்டு பிள்ளை இல்லாதவருக்கு கண்டிப்பா தெரியும் இல்லையா? அப்படிப்பட்ட வெறுமையை தேவன் முதிர் வயதிலே, ஆபிரகாமின் முதிர் வயதுல அவனுக்கு நிறைவாக்கினார். எதனால? அந்த வார்த்தையை சொல்லிக்கொண்டே இருந்தான். தேவன் அவனுடைய பேரை மாத்தினாரு. நீ அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவாய் அப்படின்ற மாதிரி அவனுடைய ஆபிராம் அப்படின்ற பேரை ஆபிரகாம் மாத்தினதுனால, அந்த வார்த்தையை அவன் தினந்தோறும் சொல்லிட்டே இருக்கிறதுனால என்னாச்சு? அவனுடைய வாழ்க்கை மாறுச்சு. அவனுடைய வெறுமை நீங்கி அவன் பிள்ளை பெறும்படியாய் கர்த்தர் அனுகிரகம் செய்தார். இன்றைக்கு அதே போல தேவனுடைய வார்த்தைய உங்க வாழ்க்கையில உள்ள வெறுமை மேல நீங்க அப்ளை பண்ணும்போது, நீங்க சொல்லிட்டே இருக்கும்போது, அறிக்கை செஞ்சுட்டே இருக்கும்போது, எந்த இடத்துல வெறுமையா இருக்கோ இது எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி தேவனிடத்துல அறிக்கையிட்டுட்டே இருக்கும்போது என்ன ஆகும்? அது நிறைவாகும். தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து, அடிமையின் ரூபம் எடுத்தார். யாரு? தேவனுடைய குமாரன். அவர் தேவனுடைய ரூபமாய் இருந்தவர் இன்றைக்கு எப்படி அடிமையின் ரூபம் எடுத்தார்? இப்போ சிலுவையில போகும்போது அவர் அடிமையின் ரூபம் எடுத்தார்.
தேவனுடைய குமாரனா இருக்கும்போது அவருக்கு எல்லாவற்றின் மீதும் ஒரு ஆளுகை இருந்தது. அவருக்கு ஒரு வல்லமையும் அதிகாரமும் கொடுக்கப்பட்டிருந்தது. அவருடைய வார்த்தைக்கு வியாதிகள் எல்லாம் சுகமாகிறது, பிசாசுகள்லாம் விலகி ஓடுது, மரித்தவன் உயிர் பெறுகிறான், காற்றும் கடலும் அவருக்கு அடங்குகிறது. இப்படி அநேக அற்புதங்களையும் அடையாளங்களையும் அவர் செய்கிறார். ஆனா இப்போ அவர் அடிமையின் ரூபம் எடுத்திருக்கிறார். தேவனுடைய ரூபத்திலிருந்து இறங்கி தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்திருக்கிறார். அவருக்கு ஏற்கனவே இருந்த தேவனுடைய அந்த வல்லமையும் மகிமையும் அதிகாரமும் என்னாச்சு, அவரிடத்துல இருந்து போச்சு. அவர் என்ன பண்ணல, அந்த வல்லமையும் அதிகாரமும் இருந்தா நிச்சயமா அவரை சிலுவையில இருந்து தன்னை தானே காப்பாற்றிக் கொள்ள முடியும் இல்லையா? அவர் எத்தனையோ தடவை அவரை பிடிக்க வந்து கொலை செய்ய வரும்போதெல்லாம் அந்த இடத்துல இருந்து மறைந்து போனார் அப்படின்னு நம்ம வாசிச்சிருக்கிறோம் அநேக இடங்கள்ல. அதே மாதிரி அவரால் அந்த இடத்துல இருந்து தப்பிச்சிருக்க முடியும். ஆனா அவர் அதை செய்யல. தன்னுடைய உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக அந்த வல்லமையையும் அதிகாரத்தையும் அவர் அந்த இடத்துல பயன்படுத்தல. அதை அவர் கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல், ஒரு அடிமை எப்படி இருப்பானோ, அடிமைனா எப்படி இருப்பாங்க, அவங்களுக்கு பேச்சு உரிமை கிடையாது. அவங்களுக்கு என்ன கொடுமை நடந்தாலும் அவங்களால எதிர்த்து கேள்வி கேட்க முடியாது. நீ ஏன் என்னை இப்படி கொடுமைப்படுத்துற அப்படின்ட்டு. அப்படி கொடுமைப்படுத்தினா இன்னும் அதிகமான கொடுமைகள் தான் வரும். ஏன்னா எகிப்துல நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா, நம்ம இஸ்ரவேல் ஜனங்கள் 400 வருஷம் அடிமைத்தனத்துல இருந்த போது அவர்களுடைய வாழ்க்கையை அவர்கள் கசப்பாக்கினார்கள். அவர்களுடைய ஜீவனும் அவர்களுக்கு கசப்பானது. அப்படிப்பட்ட ஒரு கொடுமையை அவங்க அனுபவிச்சாங்க. அவங்க திரும்பி கேள்வி கேட்டாலும் என்னதான் ஆச்சு, இன்னும் அதிகமான கொடுமை நடந்ததே தவிர அந்த கொடுமை அவங்களுக்கு நிறுத்தவே படலை. ஏன்னா அவங்க அடிமைகள். அடிமைகளுக்கு எஜமான் என்ன கொடுமை பண்ணாலும் அவன் தாங்கிட்டு தான் இருக்கணும், திருப்பி பேச முடியாது. அதே போல கிறிஸ்து அடிமையின் ரூபம் எடுத்தார். எதனால? அவருக்கு செய்யப்படுகிற கொடுமைகளை எல்லாம் ஒண்ணுமே பேசாம அவர் அப்படியே ஏற்றுக்கொண்டார். அவர் எதிர்த்து கேள்வி கேட்கல. என்னை சிலுவையில தானே அறைவேன்னு சொன்னீங்க, என்னை ஏன் வந்து அடிக்கிறீங்க கன்னத்துல, என் முகத்துல ஏன் துப்புறீங்க, என் தலையில ஏன் முள்கிரீடம் வைக்கிறீங்க, என்னை ஏன் சாட்டையால அடிக்கணும், இப்படி என்னை ஏன் வாரினால அடிக்கணும் அப்படின்னு சொல்லி கர்த்தர் என்ன பண்ணல, அந்த இடத்துல கேள்வியே கேட்கல. அவர் எல்லாவற்றையும் சகித்து கொண்டு பொறுமையோடு இருந்தார். எதுக்காக எல்லாவற்றையும் சகித்து கொண்டார்? நமக்காக அவர் எல்லாவற்றையும் சகித்து கொண்டார். அடிமையின் ரூபம் எடுத்து எல்லாவற்றையும் சகித்து கொண்டார். இன்றைக்கு நீங்களும் நானும் யாருக்காகவும் எதற்காகவும் அடிமையாக இருக்கக்கூடாது என்பதற்காக, நாம இன்றைக்கு விடுதலையா இருக்கும்படியாக அவர் அன்னைக்கு அடிமையின் ரூபம் எடுத்தார். ஆனா அவர் எடுக்கணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா அவர் தேவனுடைய ரூபமா இருந்தவர் அடிமையின் ரூபம் எடுத்து நமக்காக சிலுவையில மரித்தார். அன்றைக்கு எப்படி இஸ்ரவேல் ஜனங்களை கொடுமையிலிருந்து விடுதலையாக்கி தேவன் மீட்டெடுத்து பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துல கொண்டு போய் சேர்த்தாரோ, இன்றைக்கு நம்ம அப்படிப்பட்ட அடிமைத்தனத்துல இருந்தோம்னு சொன்னா, இன்னைக்கு அநேகர் பல விதத்துல அடிமைத்தனத்துலதான் இருக்கிறோம். கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டோம் அப்படின்னாலும் நம்ம சில காரியங்கள்ல நம்ம அடிமைகளா இருக்கிறோம். அது என்ன அடிமைத்தனம் அப்படின்றது நமக்கே பல நேரங்கள்ல நமக்கு புரியாமலே இருக்கிறது. எப்படிப்பட்ட அடிமைத்தனத்துல இருக்கிறோம் நம்ம? இதுக்கு முன்னாடி கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னாடி பாவத்துக்கு அடிமைகளா இருந்தோம். ஆனா இன்றைக்கு ஏதோ ஒரு சில காரியங்களுக்கு அடிமைகளாக இருக்கிறோம். மொபைல் போனா இருக்கலாம், டிவி சீரியலா இருக்கலாம், இல்ல பணத்துக்கு அடிமைகளா இருக்கலாம், இல்ல ஒரு வேலை செய்யற இடத்துல உங்க உயர் அதிகாரிகளுக்கு அடிமைகளை போல நீங்க இருக்கலாம். இப்படி பல காரியங்கள் நிறையவே இருக்கு சொல்லலாம். ஆனா உங்களுக்கு தெரியும் நீங்க எந்த இடத்துல அடிமைகளா ஆக்கப்பட்டிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த அடிமைத்தனத்திலிருந்து உங்களை விடுதலை ஆக்கதான் கிறிஸ்து தம்மை தாமே சிலுவையில வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து நம்ம அனுபவிக்க வேண்டிய எல்லா கொடுமைகளையும், அடிமையா இருந்து அனுபவிக்க வேண்டிய எல்லா கொடுமைகளையும் அவர் தம்முடைய உடலில ஏற்றுக்கொண்டார். நான் யாருக்கும் அடிமை இல்லை அப்படின்றத நீங்க உணரணும். உங்கள் அறியாமை இருள் நீங்கணும் அப்படின்னு சொன்னா என்ன பண்ணணும்? நீங்க எதுக்கு அடிமையா இருக்கிறீங்க, எந்த விஷயத்துக்கு அடிமையா இருக்கிறீங்க அப்படின்றத யோசனை செய்து பார்க்கணும். ஒரு மனுஷனுக்கா, மொபைல் போனுக்கா, கடனுக்கா, ஏதாவது உங்களுக்கு பெரிய பிரச்சனை இருக்கு உங்க வாழ்க்கையில, அந்த பிரச்சனைக்கா, இல்ல உங்க வியாதிக்கா, எதுக்கு பயந்து போய் பேசாமல் அமைதியாக அடிமையை போல வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று யோசித்து பாருங்கள். அது எதுவாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு அந்த பிரச்சனையை பார்த்து, உங்கள் சூழ்நிலையை பார்த்து, உங்கள் கடன் பிரச்சனையை பார்த்து நீங்கள் பேசுங்கள். இனி நான் அடிமை அல்ல, உனக்கு நான் அடிமை அல்ல, என்னுடைய அடிமைத்தனத்தை என் இயேசு ஏற்கனவே சுமந்து தீர்த்து முடித்து விட்டார். இனி நான் ஒருபோதும் அடிமை அல்ல, நீ என் மீது ஆளுகை செய்ய முடியாது அப்படின்னு பேசும்போது உங்களுடைய அடிமைத்தனத்தை மாற்றி கர்த்தர் உங்களை விடுதலையாக்க வல்லவராய் இருக்கிறார். நீங்க இனி அடிமைகள் அல்ல, எதுக்கும் அடிமைகள் அல்ல. இயேசு கிறிஸ்து தாமே தேவனுடைய ரூபமாய் இருந்தவர் அடிமையின் ரூபம் எடுத்தார். எதற்காக? இன்றைக்கு நீங்களும் நானும் ஏதோ ஒரு விஷயத்துக்கு அடிமையாக வாழ்வதற்கல்ல, எல்லாவற்றிலும் நாம விடுதலையாய் வாழும்படியாக, அவர் நமக்காக வைத்திருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்று வாழும்படியாக அவர் அன்றைக்கு சிலுவையில அடிமையின் ரூபம் எடுத்தார். இன்றைக்கு நாம விடுதலையாக்கப்பட்டவர்கள், நாம எதுக்கும் அடிமைகள் அல்ல.